வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது யார் அடுத்த முதல்வர், திடீர் வெளிவந்த தரமான புதிய கருத்து கணிப்பு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல்லைக்கனும் ஆளில் கொடுத்து வைங்க. அப்போ தான் அரசியல் சார்ந்த காணொலிகளாம் நீங்கள் தினசரி உடனுக்குடன் தொடர்ந்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பெருமிதத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளாக தற்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது தமிழக அரசியல் நான்கு முனை போட்டி கட்சிகள். அந்த கட்சிகளில் முதல்வராக இருக்கக்கூடியவர்களும் சரி, கட்சிகளுடைய ஆதரவும் சரி, அங்கீகாரங்களும் எந்த அளவிற்கு கிடைக்கப் போகிறது. திமுகவுக்கு தற்போதைய வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதற்கும் மேல் வந்து பார்த்திங்கன்னா சதவீதங்களை வந்து பார்த்திங்கன்னா சொல்லி கொண்டிருக்கிறார்கள். தாவேக்காவுக்கு நாற்பது அந்த மாதிரியான நாற்பத்தஞ்சு அந்த மாதிரியான சூழல் ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஹைப்பில் போயிட்டுருக்கு. திமுக மற்ற அதிமுகவை பொறுத்த வரைக்கும் முப்பத்தெட்டு முப்பத்தைந்து அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கான ஆதரவு போயிட்டுருக்கு. சீமானை பொறுத்த வரைக்கும் இருபது இருபத்தைந்து அந்த பர்சன்டேஜ் கணக்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதரவுகள் போயிட்டுருக்கு. ஆளுங்கட்சிக்கு சாதகமாக அவ்வளோ இருக்கான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ ஆதரவு வந்து பார்த்திங்கன்னா இருக்கின்றது போல் கணிப்புகள் சொல்கிறது. ஆனால் அந்த அளவிற்கு வந்து ஆதரவு இருந்தாலும் கூட எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கிறது ஆளுங்கட்சிக்கு என்று சொல்லலாம். பொதுவாக இந்த கட்சியில் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் எதிர்ப்பு வாக்குகள் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்தல் முடிகிறப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் வரக்கூடிய நேரத்தில் தான் வந்து அதிகமாகும். ஸோ அதை கவர் செய்யல தான் செய்யும் விதமாக தான் நல்ல திட்டங்கள், நல்ல பணிகள் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா தொகைகளை கொடுத்து ஒரு சில விஷயங்களை கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓட்டுகளை கவர்ந்து இழுப்பார்கள். ஸோ அது போன்ற வேளையில் தான் வந்து தற்பொழுது இருக்கக்கூடிய திமுக திராவிட மாடல் அரசு வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா குற்றம் சாடும் வகையில் வந்து இருக்கிறது. இப்படி இருக்கும் பட்சத்தில் பெருமிதத்தில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவிலான அரசியல் கழல் சூழல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மாற்றப்போகிறது, மாறிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இனி வரக்கூடிய இந்த கூட்டணி முடிவுகளும் காலங்களிலும் தேர்தல் பணிகளிலும் பிரச்சாரங்களிலும் வாக்குறுதிகளிலும் வாக்குகளிலும் பேச்சுக்களிலும் மூலமாக எப்படி மக்களில் வாக்குகளை சேகரித்து கவர்ந்து இழுத்து தட்டி தூக்கி தன் பக்கம் திருப்பி முதல் இடங்கள், இரண்டாவது இடங்கள், மூன்றாவது இடங்களை வந்து எந்த கட்சிகள் பிடிக்கப் போகிறது, அதிமுக, திமுக, தவெக நா மற்றும் நாதாக என நான்கு கட்சிகளில் யார் வந்து பார்த்தீங்கன்னா இட இடங்களை முக்கிய இடங்களை பிடித்து அரசியல் வரலாற்றை படைக்கப் போகிறார்கள் இந்த ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இதில் ஒரு பக்கம் விஜய் அவர்கள் இரண்டே இரண்டு கட்சிகளுடன் தான் கூட்டணி, ஒன்று திமுக, இன்னொன்று தவெக அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் ஒரு பக்கம் ரூட்டுகளையும் அரசியல் போக்குகளை மாற்றி கொண்டிருக்கிறார். ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் என்ன நடக்கப் போகிறது அப்படின்றத நம்ம சற்று யோசித்து சிந்தித்து பார்த்தால் மட்டுமே அனைத்தும் நமக்கு தெரிய வரும். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே.